ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த புத்தாண்டுல 10 நாட்களுக்கான தினப்பலனை சிம்ம லக்னத்திற்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 1 முதல் ஜனவரி 10 வரை. முதல் நாளான ஜனவரி 1ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரம், வியாழக்கிழமை. நம்ம லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் சந்திரன் பலமாக இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். இப்போ நம்ம வீட்டில் இருந்தாலும் கூட ஒரு கௌரவம், அந்தஸ்து, பதவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களோடு மகிழ்ச்சியாக இருத்தல் மற்றும் நமக்கு ஒரு திட்டமிடுதல், அடுத்தடுத்து என்ன தொழிலில் திட்டமிடலாம், என்ன வகையில் நம்ம இயங்கலாம் என்பதையெல்லாம் திட்டமிடக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ஜனவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மிருகசிரீஷம் நட்சத்திரம் மாலை இரவு 8:03 வரைக்கும் இருக்கிறது. அப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாய் 5ஆம் வீட்டில் தனுசு ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். இப்போ ராகு 7ஆம் வீட்டில் இருக்கார். செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேருமே தனுசுல இருக்கார், கூட சூரியனும் இருக்கார். அதே போல் புதனும் இருந்தாலும் புதன் வேற நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சேர்க்கை பலன்கள் எப்படி நடைபெறுகிறது அப்படின்னா, இப்போ டிசைடிங் ஃபேக்டர் வந்து ராகு தான். அதனால் நம்ம மனசில் என்ன நம்ம எதிர்பார்க்குறோம் அல்லது என்ன வந்து நமக்கு புதிய திட்டங்கள் இருக்குது, அறிவு சார்ந்து என்ன மாதிரியாக முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகளெல்லாம் செயலுக்கு வரக்கூடிய நல்ல நாள். இப்போ ஒருத்தரை கனெக்ட் பண்ணுறோம், சந்திக்கிறோம், அல்லது ஒருத்தரோட பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதோ அல்லது கஸ்டமராகவோ நம்ம மீட் பண்ண போகிறோம்னா அதற்கான ஒரு வெற்றியை இந்த நாள் நிர்ணயிக்கக்கூடியது. சுபகாரியங்களுக்கும் நல்லா இருக்கும். அதாவது திருமணம் போன்ற, குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்களுக்கும் நல்லா இருக்கும். ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் மாலை 5:27 வரைக்கும் லாபஸ்தானத்தில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில், ராகுவும் 7ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில், சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில். இன்றைக்கும் அப்படிதான் புது காரியங்களுக்கு நல்லா இருக்குது. ஐடி போன்ற மற்றும் கான்ட்ராக்டு இது சம்மந்தப்பட்ட தொழில் வகையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் இப்போ திருமணம் போன்ற சுப காரியங்கள் முடிவு பண்ணுறது, அதற்காக நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறது, திருமண பந்தத்தை உறுதிப்படுத்திக்கிறது, குழந்தை பிறப்பு போன்ற அனைத்து விதமான ஒரு நல்ல நிகழ்வுகளுக்கும் இன்றைக்கு நல்ல நாளாக அமைகிறது. ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:11 வரைக்குமே இந்த புனர்பூசம் இருக்கிறது. இந்த பலன் அது வரைக்குமே பொருந்தும். இது குருவினுடைய நட்சத்திரம். இந்த குரு என்பவர் நமக்கு லாபஸ்தானத்தில் குருவினுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார். அதனால் நல்ல எதிர்பாராத நல்ல நன்மைகளெல்லாம் ஏற்படும். அதை தொடர்ந்து பூசம் என்கின்ற சனியினுடைய நட்சத்திரம் மதியம் 3:11க்கு தொடங்குகிறது. திங்கட்கிழமை ஜனவரி 5ஆம் தேதி மதியம் 1:24 வரைக்கும் இந்த பூச நட்சத்திரம். 12ல் சந்திரன் இருந்தாலும் கூட சனி 8ல் இருக்காரு. சனி குருவினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து குருவும் ராகுவும் நல்லபடியாக இருக்கிறனால இந்த அட்டம சனியினுடைய பாதிப்பு பெருசாக இந்த நட்சத்திரம் இன்னைக்கு கொடுக்காது. பட் இருந்த போதிலும் நாமளாக புதுசாக இன்னைக்கு பிளான் பண்ணி செய்யக்கூடாது. மதியம் 1:24க்கு மேலே ஆயில்ய நட்சத்திரம் வருது, புதனுடைய நட்சத்திரம். புதன் கேதுவை போல செயல்படுகிறார். கேது லக்னத்தில் இருக்கிறார். புதன் உபநட்சத்திரமாக சனி இருக்கின்றபடியினால இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது உறவுகளாகட்டும் அல்லது நம்மளுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம்னா அதனால் கொஞ்சம் நமக்கு ஒரு எதிர் வினைகள் அல்லது ஒரு மாதிரி யாராவது ஒரு நம்மளை புகார் சொல்கிறதோ வீண் பழி சுமத்துறதுக்கோ ஏதாவது ஒரு வேலையில் நம்மளை டீக்ரேட் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்புகளை கொடுத்த மாதிரி ஆயிடுங்கிறதுனால கவனமாக இருக்கணும். ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த ஆயில்ய நட்சத்திரம் மதியம் 12:17 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மக நட்சத்திரம், கடகராசியில் இருக்கிற சந்திரன் நம்மளுடைய லக்னத்துக்கே வந்துடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அந்த கேதுவுமே நம்மளுடைய லக்னத்தில் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கு. 5ஆம் வீட்டில் இருக்க கிரகங்களோட ஒரு பார்வை பலன்களை ஏற்படுத்தி கொள்கிறது கேது. அதனால் சுப காரியங்களுக்கும் நம்ம ஒரு கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது. திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆரோக்கியமும் நன்றாக இருக்குது. ஜனவரி 7ஆம் தேதி புதன்கிழமை நண்பகல் 11:56 வரைக்கும் மகம் நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் கேது நட்சத்திரத்துல தான், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்காரு. கேதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்கு. 5ஆம் வீட்டில் 3 கிரகங்கள் கூட்டாக இருக்கிறபடினால மகிழ்ச்சிக்குரிய நாளாகவும் சுபகாரியங்களுக்கும் திருமணம் போன்ற விஷயங்களை நடத்துவதற்கு சாதகமாகவும் அமைகிறது. இப்போ பெற்றோர் உறவாகட்டும், கோயில் வழிபாடுகளாகட்டும் மற்றும் அனைத்து விதமான கலை சார்ந்த ஒரு தொழில்களுக்கும் இது சிறப்பை கொடுக்கிறது. ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 12:24 வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் 5ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இந்த சனி அட்டம சனி இப்போ அந்த தொடர்பு சூரியன் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு விளையாட்டாக செய்கிற காரியம் வினையாக முடிஞ்சிடும். அதனால் அது மாதிரியான ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்துலையோ, இப்போ ஒரு கூட படிக்கிறவங்க அல்லது கூட பழகிறவங்க கிட்ட பொறுப்பாக நடந்துக்கணும். கொஞ்சம் ஏதாவது எல்லை மீறி நடந்து அதனால் நமக்கு விமர்சனங்களும் ஒரு அவமானப்படுற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்களும் ஏற்படுங்கிறதுனால அந்தந்த வயது பருவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதிகமாக நம்ம வந்து இன்னைக்கு புது முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. ஜனவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திர நட்சத்திரம் மதியம் 1:40க்கு முடியுது, சூரியனுடைய நட்சத்திரம். அதனால் சூரியன் சுக்கிரனை போலவும் சனியை போலவும் செயல்படுகிறார். சனியினுடைய உப நட்சத்திரத்திலும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலும் இருக்கிறதுனால 5ஆம் வீட்டிலேயே சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றத்தை தவிர்க்கிறதுக்கு நாம் பக்குவமாக இருந்துக்கணும். மதியம் 1:40க்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரம் வருது. 2ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறது சிறப்பு. அதனால் பணவரவுக்கும் உத்தியோகத்துக்கும் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. உணவு உடை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. ஜனவரி 10ஆம் தேதி சனிக்கிழமை இதே அஸ்த நட்சத்திரம் மதியம் 3:39 வரைக்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் செவ்வாய் கிரகம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலும் இருக்கிறதுனால இப்போ இந்த மறுபடியும் கூட்டணி தான். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே சேர்க்கை பலனை கொடுக்கிறது. ஸோ அதனால் ஓரளவுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் புதன் காம்பினேஷன் அப்படிங்கிறது விருப்பப்பட்ட வேலைகளை செய்கிறது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது, ஒர்க்கில் பெரிய ஒரு பேர்டன் இல்லாமல் இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது மற்றும் உறவுகளை பலப்படுத்துறது, சுபகாரியங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம் சிறப்பை தருகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.